நண்பர்கள் அனைவரையும் மற்றொரு வர்ணம் சேனலின் வீடியோவினூடாக சந்திப்பதை இட்டு பெருமகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. ஆம் நண்பர்களே, நாங்கள் இன்றும் ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான ஒரு வீடியோவோடு தான் வந்திருக்கின்றோம். ஆம், நாங்கள் இப்பொழுது சென்ட்ரல் லண்டனில் இருக்கும் ஒரு பிரித்தானிய காலத்து அஹ், மிகவும் பிரசித்தி பெற்ற ஆனால் மறக்கப்பட்ட ஒரு முக்கியமான தொழில்நுட்பத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். பிரித்தானிய காலத்து, அதாவது விக்டோரியன் காலத்தில் அஹ், பயன்படுத்தப்பட்ட ஒரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு தொழில்நுட்பத்தை தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஆம் நண்பர்களே, நாங்கள் இப்பொழுது அஹ், மிகவும் லண்டனில் ஃபேமஸான பிரசித்தி பெற்ற சபை ஹோட்டலுக்கு பின்னால் உள்ள காட்டிங் லேனில் தான் நாங்கள் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றோம். இங்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பிரித்தானிய தொழில்நுட்பத்தை பறைசாற்றி நிற்கும் ஒரு விடயம் இருக்கின்றது. அது சம்பந்தமாகத்தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அ- அங்கு தெரியும் ஒரு வீதி விளக்கு சம்பந்தமாகத்தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இது எவ்வாறு அமையப்பெற்றது? லண்டனை பொறுத்தமட்டில் ஆரம்ப கால காலங்களில், அதாவது விக்டோரியன் காலத்தில் அஹ், நிலக்கீழ் கழிவு அகற்றும் திட்டம் இருக்கவில்லை. அதிகரித்து வரும் சனத்தொகையின் காரணமாக அவர்களுக்கு அதனை நிறுவ வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. அதனையும் நிறுவினார்கள். ஆனால் அவர்கள் நிலக்கீழ் கழிவு அகற்றும் பிரச்சனையை தீர்த்தார்கள். ஆனால் புதியதொரு பிரச்சனை உருவானது. அதாவது அந்த நிலக்கீழ் குழாய்களினுள், அதாவது சூ சூவேஜ் சிஸ்டத்தில் வெளியாகும் அந்த கழிவுகளிலிருந்து வெளியாகும் பயோகேஸ் லைக் மீத்தேன் வாயு மற்றும் ஹைட்ரஜன் சல்ஃபைட் போன்ற வாயுக்கள் தேங்க தொடங்கியது அந்த குழாய்களில். அது அதிலிருந்து பாரியதொரு துர்நாற்றம் வீசத் தொடங்கியது லண்டன் தெருக்களில். அது மிக பெரியதொரு அசௌகரியத்தை லண்டன் மக்களுக்கு அந்நாட்களில் ஏற்படுத்தியது. அதுபோக இது வெடிக்கக்கூடிய ஆபத்தும் இருந்தது. இந்த நாற்றம் எவ்வாறு இருந்ததென்றால், இதனை கிரேட் ஸ்டிங் என்று அழைப்பார்கள். Great sting eighteen fifty eight, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அஹ், அதனை அவர் அழைப்பார்கள். இது இந்த நாற்றம் எவ்வாறு இருந்ததென்றால், பாராளுமன்ற அமர்வுகளை அஹ், ரத்து செய்யும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு துர்நாற்றத்தை அந்நாட்களில் இந்த அஹ், கழிவு நீர் குழாய்களிலிருந்து வந்த நாற்றம் அஹ், ஏற்படுத்தி இருந்தது என்ப என்றால் அது மிகையாகாது. இந்த கழிவு நீர் குழாய்களினுள் சேரும் பயோகேஸினை தடுப்பதற்காகவும் அந் இதனால் ஏற்படும் துர்நாற்றத்தை தவிர்ப்பதற்காகவும் இல்லாதொழிப்பதற்காகவும் அஹ், கொண்டு வரப்பட்ட ஒரு தொழில்நுட்ப முறைதான் இந்த sewer gas destructor lamp. இது சர் ஜோசப் பெஸ் பெசல்கேட்டினால் கொண்டு வரப்படுகின்றது. இது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு சிட்டி ஆஃப் வெஸ்ட்மினிஸ்டர் கவுன்சிலும் இணைந்து இதனை இங்கு நிறுவு நிறுவுகின்றார்கள். இதுதான் இப்பொழுது மிஞ்சி இருக்கும், இது நிறைய இடங்களில் நிறுவப்பட்டிருந்தது. இப்பொழுது எஞ்சி இருக்கும் ஒரே ஒரு சிவ சிவர் டிஸ்ட்ரக்டர் லாம் இது மாத்திரம்தான். இது கூட இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இங்கு சவோய் ஹோட்டலுக்கு டெலிவரிக்கு வந்த லொரியினால் தகர்க்கப்பட்டிருந்தது. அதன் பிறகு இதன் இதன் ரெப்ளிகா இங்கு நிறுவப்பட்டிருக்கின்றது. ஆகவே நண்பர்களே, நீங்கள் அடுத்த முறை இங்கு வரும்பொழுது, லண்டனுக்கு வரும்பொழுது இந்த வழியாக வந்தால் உங்கள் மூக்குகளை பாதுகாத்த அந்த இந்த தொழில்நுட்பத்துக்கு நீங்கள் ஒரு நன்றியை கூறிக்கொள்ளலாம். அதுபோக இந்த வீதி காட்டிங் லேன் என்று நாங்கள் ஆரம்பத்தில் கூறியிருந்தோம். இந்த வீதி பொதுமக்களால், லண்டன் மக்களால் அந்நாட்களில் ஃபாட்டிங் லேன் என்றும் அழைக்கப்பட்டது, செல்லமாக, அதாவது குசு வீதி என்று. ஆம் நண்பர்களே, மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். முடிந்தால் எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான விடயங்களோடு உங்களை சந்திக்க நாங்கள் காத்திருக்கின்றோம்.